AdhikaalaiTamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம திரை விமர்சனத்தில் இதை பார்க்க போறதில்ல, திரை விமர்சனம் பண்ண போறதில்ல, வேற ஒரு முக்கியமான விஷயத்தை, ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயத்தை வந்து இப்போ வந்து நம்ம வந்து பேச இருக்கோம். என்ன அப்படின்னா, Rchezhiyan ஒளிப்பதிவாளர், பரதேசி உள்பட நிறைய படங்களுக்கு ஒளிப்பதிவு பண்ணியவர். டூலெட் அப்படின்னு ஒரு படத்தை தமிழ்ல இயக்கி அந்த படத்தை உலகறிய செய்தவர். அதாவது அந்த படம் உலகம் ஃபுல்லா பேசிச்சுது. அந்த படம் மூலமா தமிழ் சினிமா உலக சினிமாவுக்கு இணையா ஒரு இடத்துக்கு போயிருக்கு அப்படின்ற ஒரு அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்தவர் Rchezhiyan. அவருடைய ஒரு அற்புதமான முயற்சியின் விளைவாக ஒரு சூப்பரான ஒரு மாற்றமும் ஒரு ஏற்றமும் தமிழ் சினிமாவில் நிகழப்போகுது. அதோடைய ஒரு அழகான தொடக்கமா நேற்று ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. அந்த நிகழ்ச்சியை பத்தி தான் நான் பேச போறேன். என்ன நிகழ்ச்சி அப்படின்னா, TheFilmSchool அப்படின்னு சொல்லிட்டு Rchezhiyan வந்து ஒரு பள்ளி, திரைப்பட பயிற்சி பள்ளி மாதிரி ஒன்று நடத்தினாரு. அதுல எங்கெங்க இருந்தலாமோ நிறைய பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க அவர் அதை ஆரம்பித்த காலகட்டத்துல. அப்ப அதுல அவர் 80 பேர் தேர்ந்தெடுத்தாரு. தேர்ந்தெடுத்து எல்லாத்துக்கும் பயிற்சி கொடுத்தாரு. அந்த 80 பேர்ல 34 பேர் இப்ப படம் பண்ண போறாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ஒரு இயக்குனர் இருப்பாரு, அவர்கிட்ட 20 பேர் வேலை செஞ்சிருப்பாங்க. ஒருத்தர் படம் பண்ணுவார், 19 பேரோட வாழ்க்கை என்னன்னு தெரியாம இருந்திருக்கும். ஆனா 80 பேர் சேர்ந்தால 34 பேர் படம் பண்ற அளவுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கும்போது இது நிச்சயமா ஒரு பெரிய ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா Rchezhiyan இருக்கிற கண்டென்ட் வேர் வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்கானது. Rchezhiyan வந்து ரொம்ப சாதாரணமான ஒரு ஒரு நல்ல ஒளிப்பதிவாளர் அப்படிங்கிறதோடலாம் அவரை சுருக்கிட முடியாது. நிறைய வருடங்களுக்கு முன்னாடி இந்த சிடி டெக்கு கேசட்லாம் வரக்கூடிய காலங்கள்ல இருந்தே உலக சினிமாக்களை நிறைய பார்த்து அந்த உலக சினிமாக்களுடைய அறிமுகத்தை விகடன் தொடர்ல ரொம்ப அழகா எழுதிட்டு வந்தவர். அதன் மூலமா நிறைய பேர், நேற்று கூட ஒரு டைரக்டர் சொன்னார், எப்பா Rchezhiyan அந்த தொடர் எழுதின பிறகு நிறைய பேர் அந்த தொடர்ல இருந்து கதையை எடுத்துலாம் படம் எடுத்தாங்கப்பா அப்படின்னு சொன்னாரு. ஒரு இயக்குனர் நேற்று பேசும்போது இந்த நிகழ்ச்சியில பார்த்தேன், பேசும்போது சொன்னாரு. இந்த மாதிரி ஒரு பெரிய ஆளுமை Rchezhiyan. நான் அந்த புத்தகம் வந்து படிச்சிருக்கேன், உலக சினிமான்னு சொல்லி 2 பாகம் வந்து வெளியிட்டிருந்தாரு. அந்த 2 பாகத்திலையும் வந்து அவ்வளோ அற்புதமான படங்கள், அந்த அற்புதமான படங்கள் பத்தின விவரிப்புகள். நீங்க அந்த ஒரு தொடரை படிச்சா ஒரு படத்தை பார்த்த மாதிரியே இருக்கும், நம்மளுக்கு படமே பார்க்க வேண்டியிருக்கு அந்த மாதிரி இருக்கும். அந்த தொடரை படிச்சுட்டு படத்தை பார்க்கும்போது நமக்கு நிறைய வித்தியாசமான இது வந்து நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா அந்த தொடர் எழுதியிருந்தார். இப்போ அது கூட இன்னும் கொஞ்சம் தொடர்களை எழுதி அது மூணையும் சேர்த்து ஒரு பெரிய புத்தகமா வெளியிட்டிருக்காரு. 1,00,000 காப்பி வந்து அந்த புத்தகம் வித்துருக்கு. அப்போ பாருங்க அவருடைய ஆற்றல் எந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்னு பாருங்க. 1,00,000 காப்பி வித்துருக்கு. அதுல அது வந்து ரொம்ப 1000 பக்கம் அந்த மாதிரி ஒரு பெரிய புத்தகம் அது. ஸோ நிறைய காசு வச்சு விற்காம மக்கள் பதிப்பு அவர் 250 ரூபாய்க்கு அதை போட்டிருக்காங்க. புக் ஃபேர்லாம் அந்த புத்தகத்தை வாங்குறதுக்கு நிறைய கூட்டம் இருந்துச்சு, நான் பார்த்துருந்தேன். ஸோ அப்படி ஒரு ஆழமான எழுத்து சிந்தனை, இலக்கிய சிந்தனை, இலக்கியத்தை விஷுவல் ஆக்குறதுக்கான சிந்தனை எல்லாமே Rchezhiyan அவர்களிடம் உண்டு. அவர் பற்றையிலிருந்து 34 பேர் ஒரே இடத்துல படம் பண்ண வராங்கன்றது ஒரு அற்புதமான நிகழ்வு இல்லையா? இதை வந்து ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயமா வந்து தமிழ் சினிமா பார்த்துட்டு இருக்கு. எப்படி ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு இளம் படைப்பாளிகளுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வா வந்து இது இருக்குது. ஏன்னா நம்ம TrotskyMarudu சார் நேற்று நிகழ்வுக்கு வந்திருந்தாங்க.
இந்த 34 படங்களோட தொடக்க விழா நேற்று சென்னை பிரசாத் வந்து நடந்துச்சு. அந்த வீடியோ வந்து பேசுறது சண்டே பேசுறேன், சனிக்கிழமை நடந்துச்சு. ஸோ வீடியோ அட்டன் எப்போ வெளிவருதோ அதை வச்சு நீங்கள் டேட்டை கனெக்ட் பண்ணிக்கலாம். சரியா 24ஆம் தேதி அது வந்து நடந்துச்சுன்னு வைங்களேன். ஸோ இப்போ என்னன்னா, அந்த நிகழ்வுல வந்த எல்லாருடைய முகத்திலையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நம்பிக்கை தெரிஞ்சுது. சார் நம்மளும் இந்த மாதிரி ஒரு படம் பண்ணிட முடியும், நிறைய உதவி இயக்குநர்கள்லாம் வந்திருந்தாங்க, நம்மளும் இந்த மாதிரி படம் பண்ணிட முடியும் அப்படின்ட்டு. ஏன்னா 34 பேர் ஒரே நேரத்தில் படம் பண்ண போறாங்கன்றது வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அந்த படத்துடைய ஒவ்வொரு தலைப்புகளையும் நான் படித்தேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. எல்லா படமும் ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு படமாக இருந்துச்சு. இது எல்லா பெருமையும் செழியன் அவர்களுக்கு தான் சேரும். அந்த நிகழ்ச்சி அவ்வளோ அழகாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம பிஆர்ஓ நிகில் சார் தான் பண்ணியிருந்தாரு. நிகழ்ச்சி வந்து அவ்வளோ அழகாக ஆர்கனைஸ் பண்ணி ரொம்ப சூப்பராக ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய விதமாக இருந்துச்சு. SreekarPrasad பேசினாரு, Ravivarman பேசினாரு, இவங்கெல்லாம் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. எனக்கு இன்னும் ஒன்று இதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன குறிப்பிடணும் அப்படின்னா, செழியன் வந்து விகடனில் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு ஒரு பல வருடங்களுக்கு முன்னாடி. அந்த பேட்டியில வந்து ஒரு பழமொழியை மேற்கோள் காட்டியிருந்தாரு. நான் அதை டைரியில நோட் பண்ணி வச்சிருக்கேன். என்ன பழமொழின்னா, வித்தையை கற்றுக் கொடுத்த இறைவன் கருவியை மறைத்து வைக்க மாட்டான் அப்படின்ட்டு. இதோட அர்த்தம் என்ன, உங்களுக்கு திறமை இருக்கு, உங்களுக்கு கடவுள் திறமை கொடுத்துட்டான்னா அந்த திறமையை நீங்க அடையக்கூடிய இடத்த அவன் அழிக்க மாட்டான், மறைக்க மாட்டான், உங்களை எப்படியாவது கொண்டு அங்க சேர்த்துருவான் கடவுள். அப்ப நீங்க என்ன பண்ணா திறமையை வளர்க்கறது மட்டும் தான் நம்ம வேலை. அதன் மூலமா அந்த இடத்த நிச்சயமா நம்மளால அடைஞ்சிட முடியும் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை நல்லா ரொம்ப சோர்ந்திருந்த காலகட்டத்தில் அதை படித்தேன். அதனால செழியன் பேட்டியிலிருந்து, விகடனில் செழியன் கொடுத்த பேட்டியிலிருந்து அந்த வாசகம் அப்படின்னு சொல்லி நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அது வந்து நேற்று உண்மையா இருந்துச்சு. நிறைய பேர் பெரிய கனவோட ஒரு அவரோட ஸ்கூல்ல சேர்ந்துருப்பாங்க, ஃபிலிம் ஸ்கூல்ல சேர்ந்துருப்பாங்க. அவங்களுக்குலாம் ஒரு பெரிய நம்பிக்கை, ஒரு நல்ல இடம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் வந்துட்டு பாத்தீங்களா. இது தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். தமிழக துணை முதல்வர் மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் வந்து இதுக்கு ஏதோ பெரிய உதவி பண்ண போறதாவும் செழியன் வந்து அவருடைய முகநூல் பக்கத்துல குறிப்பிட்டிருந்தாரு. எப்படி பார்த்தாலும் தமிழ் சினிமா இது வரைக்கும் ஒரு காணாத ஒரு புதிய பாய்ச்சலாக தான் நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கு. அந்த நிகழ்ச்சியும் அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சியா இருந்துச்சு. ஸோ நீங்க வந்து அதாவது படம் பண்ணணும், சினிமா பத்தி கத்துக்கணும் அப்படின்னா முதல்ல அவர் உடனே அப்படியாப்பா சரிப்பா இந்தா வா இவ்வளவு பீஸ் கிட்ட வா நம்ம ஸ்கூல்ல சேர அப்படிலாம் அவர் சேர்க்க போறது இல்ல. முதல்ல அவர் பாக்குறாரு, நீங்க அதுக்கெல்லாம் சரியா அந்த கிராஃப்ட்ல நீங்க இருக்கீங்களா அப்படின்னு பார்த்துட்டு தேர்ந்தெடுத்தா அவர் உள்ள சேர்க்கிறாரு. ஸோ நீங்க தகுதியை நல்லா வளர்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த 34 பேர் இன்னும் 3000 பேரா இன்னும் 3 லட்சம் பேரா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஒரு தனித்துவமான சிந்தனையோட வந்த படம் டூலெட் படம், அதனாலதான் அந்த படம் உலக கவனம் பெற்றது. ஸோ இந்த 34 பேர் இன்னும் தனித்துவமான படங்கள் பண்ணும்போது அது என்ன ஆகும்னா அந்த ப்ராசஸ் வந்து நான் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்கோம். நம்ம தமிழ் சினிமாவை உலக சினிமா கண்களை விரித்து பார்க்கக்கூடிய ஒரு காலம் வந்து நமக்கு கனியும். இன்னும் செழியன் வந்து டூலெட் அனுபவத்துல ஒன்று குறிப்பிட்டிருந்தாரு. நான் நினைச்சேங்க நம்ம ஏதோ செலவு பண்ணி படத்தை எடுத்துட்டோம், இதுலலாம் என்ன வருமானம் வரப்போகுது அப்படின்னு நினைச்சா உலக சினிமாக்கள்ல பங்கு பெறுறதுலே நிறைய வருமானத்துக்கான வழிகள்லாம் இருக்கு, எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னாரு. அப்ப நமக்கு என்ன தேவை? முதல்ல கண்டென்ட் தேவை, நல்ல ஷார்ப்பான கண்டென்ட் தேவை. அதை நம்ம திரைநிறுத்தியா அழகா காட்சி மொழியா ஆக்குறதுக்கான விஷுவல் அறிவு தேவை. அதுக்கடுத்து என்ன தேவைன்னா நல்ல நடிகர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு கூர்மை தேவை. அதுக்கடுத்து என்ன தேவை அப்படின்னா விசாலமான தேடல் தேவை. ஸோ அந்த விசாலமான தேடலை நோக்கிய பயணமா அந்த செழியன் அவர்களுடைய பயணம் இருக்கு. அதை தான் நேற்று அந்த நிகழ்ச்சி வந்து நம்மளுக்கு விளக்க வச்சுது. ஸோ நீங்க எல்லாத்துக்கும் ஒரு நம்பிக்கை கொடுக்க நிகழ்ச்சியா இருந்ததுனால அந்த நிகழ்ச்சி நம்ம ரொம்ப சந்தோஷமா AdhikaalaiTamil வரவேற்கிறது, வாழ்த்துகிறது. நன்றி, வணக்கம்.